பீகாரின் அரசியல் பரபரப்பில் மீண்டும் ஒரு கூட்டணி கலகம் வெடித்துள்ளது. தேசிய அளவில் எதிர்க்கட்சியாக இருக்கும் காங்கிரசுக்கு மீண்டும் மீண்டும் பீகார் மாநிலத்தில் உரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்றே கூறப்படுகிறது. இரண்டு கட்டமாக நடைபெறும் சட்டமன்ற தேர்தலுக்காக அரசியல் கட்சிகள் அதிதீவிரமாக பிரச்சாரம் மேற்கொண்டு வாக்குறுதிகளை அள்ளி கொடுத்து வருகின்றன. ஆனால் காங்கிரசுக்கு அறுபத்தி ஒரு சீட் கொடுத்தாலும் முக்கிய அங்கீகாரம் இல்லை. இதனால் தமிழக முதல்வர் ஸ்டாலின் RahulGandhi யிடம் பேசியிருப்பதாக கூறப்படுகிறது. பீகார் தேர்தலில் ராஷ்டிரிய ஜனதா தள கூட்டணியின் முதல்வர் வேட்பாளராக தேஜஸ்வி யாதவும் துணை முதல்வர் வேட்பாளராக விஐபி கட்சித் தலைவர் முகேஷ் சஹானியும் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆர்ஜேடி கூட்டணியில் பதினைந்து தொகுதிகளில் போட்டியிடும் விஐபி கட்சி வெற்றி பெற்றால் துணை முதல்வர் பதவியை அளிக்க தயாராக இருக்கும் TejashwiYadav அறுபத்தி ஒரு தொகுதிகளில் போட்டியிடும் காங்கிரசுக்கு பெயரளவிற்கு கூட துணை முதல்வர் பதவி அளிக்கப்படும் என்று அறிவிக்க விரும்பவில்லை. இதன் மூலம் என்ன தெரிகிறது? congress கட்சிக்கு பலம் இல்லை என்றும் RahulGandhi ஒரு மாதமாக தன் வசம் திரும்பி பார்க்க வைத்த சம்பவமாக இருந்தது. பீகாரில் நடத்திய ஓட்டு சேர் ஒப்பாரி யாத்திரையை காங்கிரசின் கூட்டணி கட்சி கூட சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை என்றே தெரிகிறது. அதை ராகுலின் காமெடி யாத்திரையாகவே TejashwiYadav நினைக்கிறார் போல. பாஜகவுக்கு எதிராக ராகுல் அள்ளி வீசும் ஹைட்ரஜன் குண்டுகளை வெறும் குண்டுகளாக கூட மக்கள் கண்டுகொள்ளவில்லை. ராகுலை ஒரு பொழுதுபோக்கும் நபராகவே இந்திய மக்கள் பார்க்கும் பொழுது கூட்டணி கட்சி இவரையெல்லாம் கண்டுகொள்ளுமா? நேற்று ஆரம்பித்த விஐபி கட்சிக்கு துணை முதல்வர் பதவி அளிப்போம் என்று கூறும் ஆர்ஜேடி இந்தியாவை அறுபது ஆண்டுகளுக்கு மேல் பீகாரில் நாற்பது வருடங்களுக்கு மேல் ஆண்ட காங்கிரஸை இவ்வளவு கேவலப்படுத்தி இருக்கக்கூடாது என்ற கருத்தே வரத் தொடங்கியுள்ளது. பீகார் மாநில தேர்தல்களில் தோல்வி ஏற்பட்டால் அதற்கான பொறுப்பை தவிர்க்கும் வகையில் தன்னுடைய பங்கு குறைவாகவே இருக்க வேண்டும் என்பதே காங்கிரசின் உள்நோக்கம் என்றே congress கட்சி எண்ணி வருவதாக பேசப்படுகிறது. congress தற்போது எதிர்கொள்ளும் நெருக்கடியின் முக்கிய வெளிப்பாடு பீகாரில் மட்டும்தான் என்றில்லை. இதே நிலை மேற்கு வங்கம் மற்றும் டெல்லியிலும் நிகழ்ந்தது. மம்தா பானர்ஜி தலைமையிலான திரிணாமுல் காங்கிரசும் அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையிலான கட்சியும் காங்கிரஸை பலவீனமான கூட்டணி கூட்டாளி என குற்றம் சாட்டியிருந்தனர். அவர்கள் கருத்துப்படி congress தேர்தலில் வெற்றி பெறும் திறனை இழந்துவிட்டது. வாக்காளர் முறைகேடு தொடர்பாக பீகார் மாநிலத்தில் காங்கிரசுக்கு ஆதரவாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் எல்லாம் பங்கேற்ற நிலையில் தற்போது காங்கிரசுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்று தேஜஸ்வி யாதவிடம் தகவல் கேட்டதாகவும் அறுபத்தி ஓரு சீட் கொடுத்திருப்பதால் வெற்றி பெற்று அமைச்சரவையில் இடம்பெற்றால் போதும் என்ற தகவல் கூறியதை அடுத்து RahulGandhi யிடம் பேசிய ஸ்டாலின் congress மூலம் மாநிலத்தில் தோல்வியடைந்த பெயர் வேண்டாம் என்ற அட்வைஸ் கொடுத்து அமைதிகாக்க அறிவுறுத்தல் கொடுத்ததாகவே பார்க்கப்படுகிறது.